தமிழகம் முழுவதும் 14 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு கருப்பை வாய் தடுப்பூசி வழங்குவதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆயத்த நடவடிக்கைகளை பொது சுகாதாரத்துறை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போதைய கருத்து கணிப்புகளை மக்கள் பொய்யாக்கி விடுவர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். அத்துடன் கூட்டணி தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரது கருத்தை கூறியுள்ளார். கூட்டணி குறித்து தலைமைதான் முடிவு எடுக்கும். அதிமுகவை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று தலைமைக்கு தெரியும். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கும் கேள்விகளுக்கு முதலமைச்சரும் அமைச்சர்களும் தவறான பதிலை தெரிவிக்கின்றனர். திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது சட்டப்பேரவையின் மாண்பை சீர்குலைத்தனர். பேரவைத் தலைவர் இருக்கையில் அமர்ந்தனர். அவர்கள் ஜனநாயகம் பற்றி பேசுவது வியப்பாக உள்ளது. செங்கோட்டையனின் நிலைப்பாடு குறித்து அவரிடம்தான் கேட்க வேண்டும். அதிமுகவில் அனைவரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். ஒன்றிரண்டு பேர் செல்வதால் பாதிப்பு இருக்காது என்றும் அமைச்சர் மூர்த்தி தேவையில்லாமல் அனுதாபத்தை தேட பார்க்கிறார். எங்களை கண்டு பயமில்லை என கூறும் முதலமைச்சர் மு க stalin ஏன் எங்களை சட்டப்பேரவை வளாகத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும்? தற்போதைய கருத்து கணிப்புகளை சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் பொய்யாக்கி விடுவர் என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே இலங்கைக்கு கடத்துவதற்காக கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த தடை செய்யப்பட்ட 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 200 கிலோ கடல் அட்டைகளை இந்திய கடலோர காவல் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தமிழகத்தில் 40 சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் சுங்க கட்டண உயர்வு அமலாகியுள்ளது. சுங்கச்சாவடிகளில் ஆண்டுதோறும் ஏப்ரல் 1, செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் சுங்க கட்டணத்தை மாற்றி அமைப்பது வழக்கம். இந்நிலையில் சுங்கச்சாவடி கட்டண உயர்வுக்கு போக்குவரத்து அமைச்சகம் ஒப்புதல் அளித்ததை அடுத்து இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் சென்னையை அடுத்த வானகரம் உள்ளிட்ட 40 சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்படுகிறது. நடப்பாண்டில் முதற்கட்டமாக தமிழகத்தில் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் வானகரம், செங்கல்பட்டு, பரனூர், திண்டிவனம், ஆத்தூர், சூரப்பட்டு, பட்டறை பெரும்புதூர் உள்ளிட்ட 40 சுங்கச்சாவடிகளின் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் நிதி உதவி பெற நிறைய பெண்கள் மனு கொடுத்துள்ளனர். இன்னும் 3 மாதங்களில் விடுபட்ட மகளிரிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதி வாய்ந்தவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இன்னும் 3 மாதங்களில் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் உதவித்தொகை கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார்.
கோரிக்கைகளை வலியுறுத்தி இறந்த உடலுடன் சாலைகளில் மறியல் செய்வதை தடுக்க உரிய சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான போலீஸ் கமிஷன் பரிந்துரை செய்துள்ளது. வங்கக்கடலில் வெப்ப நீரோட்டம் அதிகரித்துள்ளதால் ஏப்ரல் முதல் வாரம் தொடங்கி மே மாத இறுதி வரையில் மாறி மாறி கோடை மழை கொட்டும் மற்றும் வெயில் கொளுத்தும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் இரவு நேரத்தில் பைக் ரேஸ் நடத்தப்படுவதை தடுக்க சாலையில் தடுப்பு வேலி அமைத்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இதற்காக போக்குவரத்து போலீசாருக்கு மக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சமையல் கேஸ் சிலிண்டர் விலை 43 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1921 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை நிலவரத்திற்கு ஏற்ப உள்நாட்டில் மாதந்தோறும் முதல் நாளன்று சமையல் கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் இன்று வணிக பயன்பாட்டிற்கான சமையல் கேஸ் சிலிண்டர் விலை 43 ரூபாய் 50 காசுகள் குறைந்துள்ளது. வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இன்றி 818 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனையாகிறது. இந்தியா அமெரிக்கா இடையேயான சிவில் அணு ஒப்பந்தம் கையெழுத்தாகி 17 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் அணு உலைகளை இந்தியாவில் கூட்டாக வடிவமைத்து தயாரிப்பதற்கு அமெரிக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் வங்கக்கடலை அணுகுவதற்கான பாதுகாவலராக வங்கதேசம் விளங்குவதாக அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் கூறியுள்ளதற்கு மத்திய அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட நேரத்தில் தங்களுடைய சொத்து விவரங்களை தாக்கல் செய்யாத IAS அதிகாரிகளுக்கு அபராதம் விதிப்பது குறித்து ஆராய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை செய்துள்ளது. பாகிஸ்தானிலிருந்து ஜம்மு காஷ்மீருக்குள் ஊடுருவும் ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் பயங்கரவாத குழுக்களுக்கு இடையே கருத்து முரண்பாடு தீவிரம் அடைந்துள்ளதை அடுத்து பயங்கரவாத தடுப்பு உத்திகளை இந்திய ராணுவம் மறுசீரமைப்பு செய்து வருகிறது. பாகிஸ்தான் ராணுவத்தின் முழு ஆதரவுடன் ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் பயங்கரவாத குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. அவர்களின் உதவியுடன் அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்குள் ஊடுருவுகின்றனர். கடந்த சில மாதங்களாக இந்த இரு பயங்கரவாத குழுக்கள் இடையே சித்தாந்த அடிப்படையிலான கருத்து முரண் ஏற்பட்டதாக உளவுத்துறை மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீருக்குள் பதுங்கியிருக்கும் பயங்கரவாதிகள் குறித்து பரஸ்பரம் அவர்களே மாறி மாறி நம் உளவுத்துறையிடம் தகவல் தெரிவிக்கின்றனர். இதனால் பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கை உத்திகளில் ராணுவம் பல மாற்றங்களையும் மறுசீரமைப்புகளையும் செய்வதாக இந்திய ராணுவ அதிகாரி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் பர்கானாஸ் மாவட்டத்தில் வீட்டில் சமையல் கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறிய விபத்தில் 4 குழந்தைகள் உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே ஹிந்து கடவுளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆதரவு எழுத்தாளர் சியான்குமார் அவதூறாக பேசியதாக பாஜக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொண்டர்கள் இடையே மோதல் ஏற்பட்டது. அருமனை அருகே புண்ணியம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கேரள மாநிலம் ஆலப்புழாவைச் சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆதரவு எழுத்தாளர் சியான்குமார் பரிசு வழங்கி பேசினார். அப்போது ஹிந்து கடவுள் குறித்து அவர் அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. நிகழ்ச்சி முடிந்து திரும்பிய எழுத்தாளரின் காரை பாஜக RSS தொண்டர்கள் வழிமறித்தனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொண்டர்களும் அங்கு திரண்டனர். இரு தரப்பினரும் பரஸ்பரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது கைகலப்பு ஏற்பட்டதில் ராபின்சன் என்பவர் காயமடைந்தார். தகவல் அறிந்து வந்த அருமனை போலீசார் இரு தரப்பினரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மார்த்தாண்டம் DSP Nallasivam இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி விழாவில் பேசப்பட்ட ஆடியோ பரிசோதிக்கப்படும் என்றும் அதில் ஹிந்து கடவுள் பற்றி அவதூறு பேசியிருந்தால் வழக்கு பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் DSP உறுதியளித்ததை அடுத்து இரு தரப்பினரும் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர்.